எந்த ஒரு ஜியோனிச ஆக்கிரமிப்புக்கு எதிராகவும் பயங்கரமான பதிலடி கொடுக்கிற நிலையில் நாங்கள் இருக்கிறோம் என்கிறார் ஹசன் நசுருல்லா குறிப்பாக லெபனானுடைய பொதுமக்கள் மீதான தாக்குதல்கள் நடத்தப்பட்டால் பதிலடியும் தண்டனையும் கடுமையாக இருக்கும் என்கிறார் ஹசன் நசுருல்லா என்ன தாக்குதலை நீங்க நடத்தினாலும் லெபனான ஹிஸ்புல்லாக்களை இலக்கு வச்சு நீங்க நடத்திக்கிறோம் எங்களை தாண்டி நீங்க பொதுமக்கள் மேல அட்டாக் பண்ணினீங்கன்னு சொன்னா நாங்களும் அதே இடத்தில் பதிலடி தருவம்ங்கிறாங்க ஏன்னு கேட்டால் இன்றைக்கி கொடுத்துருக்குற பதிலடி டெல்லவிவுக்கு நெருக்கமாக அவர்கள் பாரிய தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள் எனவே டெல்லிவுக்கு நெருக்கமாக வந்த எங்களுக்கு டெல்லிவுக்கும் பொதுமக்களுக்கும் அடிப்பது ரொம்ப கஷ்டம் அல்ல ரொம்ப சுலபம் என்பதை சொல்லாமல் சொல்லி இருக்கிறார் ஹசன் அசுருதா குறிப்பாக இராணுவ உளவுத்துறை மொசாதுடைய தளங்களை எல்லாம் இன்றைக்கு தாக்கி இருப்பதாக ஹிஸ்புல்லாக்கள் சொல்லுகிறார்கள் ஏன்னா அதாவது இந்த தாக்குதல் நடக்கிறத பற்றி எந்த விதமான முன்னறிவிப்பும் மொசாதுக்கோ இஸ்ரேலுடைய உளவுத்துறைகளுக்கோ தெரியவில்லை என்பதுதான் தான் இதிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய அவருடைய செக்யூரிட்டி ஃபெயிலியராக பார்க்கப்படுகிறது ஹிஸ்புல்லாக்கள் தாக்குதல் நடத்துவோம் நடத்துவோம் நடத்துவோம்னா இங்கே ஆல்ரெடி சொல்லி கொண்டிருக்கிறாங்க அப்போ எவ்வளவு உளவு தகவல்களை மொசாது சேகரிச்சிருக்கணும் ஆனால் மொச எவிதமான உளவு தகவல்களையும் சேகரிக்க முடியவில்லை செக்யூரிட்டி ஃபெயிலியராக இது பார்க்கப்படுகிறது மொசாது இந்த தாக்குதல்களை ஹிஸ்புல்லாக்கள் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளை இன்றைக்கு ஹாரேட் சொல்லிட்டு பத்திரிகைகளும் வெளியிட்டிருக்கிற அதே நேரத்தில் ஹிஸ்புல்லா இஸ்ரேலுடைய ராணுவ உளவுத்துறை அதே போன்று மத்திய சென்ட்ரல் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மொசாதுடைய தளங்களை மீண்டும் தாக்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்கிற செய்திகளையும் அவர்கள் சொல்லி இருக்கிறார் அதே நேரத்தில் இன்றைக்கு உல இருந்து புறப்படக்கூடிய விமானங்கள் அத்தனையுமே ரத்து செய்யப்பட்டிருக்கிறது குறிப்பாக டெல்லவி இருக்கக்கூடிய பென்குரியன் சர்வதேச விமான நிலையத்திற்கு வருகிற விமானங்கள் நிறுத்தப்பட்டிருக்கிறது அங்கிருந்து புறப்படுகிற விமானங்களும் இன்றைக்கு பாதுகாப்பு காரணங்களை குறிப்பிட்டு நிறுத்தப்பட்டிருக்கிறது இஸ்ரேலுடைய விமான நிலையம் ஸ்தம்பித்திருக்கிறது நாடு ஸ்தம்பித்திருக்கிறது பொதுமக்களை ஒன்று கூட வேண்டாம் என்று இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது இஸ்ரேலுடைய பொதுமக்களுக்கு பாதுகாப்பான பங்கர் பகுதிகளுக்கு நகர்ந்து கொள்ளுங்கள் என்று அறிவித்திருக்கிறார்கள் இப்படி பலவிதமான அறிவிப்புகளும் இருக்கும் என்று அவர்கள் இஸ்ரேல் தாக்குதல் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய விமானங்கள் இதுவரைக்கும் லெபனானிலே ஒருவர் பாதிக்கப்பட்டிருக்கிறார் ஒருவர் செய்திகள் வெளியாகி இதை விட அதிகமான தாக்குதல்கள் நடைபெற்றிருந்தால் உடனடியாக ஹெஸ்புல் அதை அறிவித்திருப்பார்கள் ஆனால் இதுவரைக்கும் லெபனானுக்குள் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் ஒருவர்தான் படுகாயமடைந்திருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகியிருக்கிறது ஆனால் ஹெஸ்புல்வாக்கள் நடத்திய தாக்குதல்களில் பாரிய அழிவுகளை இஸ்ரேல் சந்தித்திருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகியிருக்கிறது குறிப்பாக கட்ட தாக்குதல்களில் முன்னூத்தி இருபதுக்கு மேற்பட்ட கத்தியுக்ஷா வகையான ராக்கெட் தாக்குதல்களை அவர்கள் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்தியை இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள் அதே போன்று நூற்று ட்ரோன்களை ஏவி இருக்கிறார்கள் வளமையான ட்ரோன்களுக்கு மாற்றமான ட்ரோன்களாக இது சொல்லப்படுகிறது இன்றைக்கு அவர்கள் ஒரு முக்கியமான வீடியோவை வெளியிட்டிருக்கிறார்கள் இந்த வீடியோவில் நீங்க பார்க்கலாம் இஸ்ரேலுக்கு உள்ள டெல் அவி வரைக்கும் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ராணுவ தளங்களில் பதினோரு ராணுவ தளம் மெரோன் உள்ளிட்ட ஆக்கிரமிக்கப்பட்ட கோலான் குன்றுகளில் இருக்கக்கூடிய நான்கு தளங்கள் உள்ளிட்ட பதினோரு இஸ்ரேல் இஸ்ரேலிய ராணுவ தளங்கள் மீது அவர்கள் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள் இங்க பாத்தீங்கன்னா இஸ்ரேலுக்குள்ள ஆல்ரெடி அவங்க இந்த இடத்தில அனுமானிச்சு இஸ்ரேலுடைய மிக முக்கியமான ராணுவ தளங்கள் பதினோரு பேஸ் மேல இன்றைக்கு ஒரே நாளில் அட்டாக் பண்ணி இருக்கிறார்கள் அந்த காட்சிகளை தான் அவங்க காட்டுறாங்க முன்னூத்தி இருபதுக்கு மேற்பட்ட கத்தியூக்ஷா ராக்கெட் கத்தியூக்ஷா வகையான ராக்கெட்டுகள் அங்கு ஏவப்பட்டிருக்கிறது பாரிய தாக்குதல்களை முதல் கட்டமாக இவர்கள் நடத்தி இருக்கிறார்கள் இங்க நீங்க பார்க்கலாம் எவ்வளவு

நேவி சோல்ஜர்ஸ் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது அந்த காட்சியை தான் இவங்க காட்டுறாங்க இது நஹாரியா என்கிற பகுதிகள் அவ்வளவு இஸ்ரேலுக்கு உள்ள போய் அட்டாக் பண்ணியிருக்கக்கூடிய காட்சிகளை நீங்க பார்க்கலாம் இஸ்ரேலுடைய பல பகுதிகளிலும் தாக்குதல் நடத்தப்படக்கூடிய காட்சிகளை தான் அல் ஜசீரா பலஸ்தீனும் இதை வெளியிட்டிருக்கிறார்கள் அதே நேரத்தில் இன்றைக்கு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகள் பல வெளியாக இருக்கு பார்க்கலாம் அவர்களுடைய ராக்கெட் தாக்குதல்கள் நடைபெறக்கூடிய காட்சிகள் இதில் பதிவாகி இருப்பதை நாம் பார்க்க முடியும் அதே மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னா இங்கு அவர்கள் அட்டாக் பண்ணுகிற காட்சிகள் இந்த இடத்துல பாருங்க வெடிச்சு சிதறுகிற காட்சி பதிவாகி இருக்கிறது இதுவெல்லாம் அவர்கள் இன்றைக்கு நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்களாக இருக்கிறது இதெல்லாம் நீங்க பார்க்கலாம் என்ன மாதிரியான விளைவுகளை உள்ளூருக்குள்ள ஏற்படுத்தி இருக்குங்கிற வீடியோக்களை இன்றைக்கு அவர்களுடைய ஊடகங்கள் வெளியிட்ட மொபைல் போன்ல பிடிச்ச வீடியோக்கள் இது இந்த வீடியோவை பார்க்கலாம் இன்றைக்கு பத்தி எறிகிற காட்சி ஒரு பகுதி பற்றி எறிகிற காட்சிகள் பதிவாகி இருக்கிறது இவ்வளவு தாக்குதல்களை இன்றைக்கு ஹெஸ்புல்லாக்கள் இஸ்ரேலுக்குள் புகுந்து தாக்கி இருக்கிறார்கள் பாரிய தாக்குதல் தாக்குதல்கள் முன்னூற்றி இருபதுக்கு மேற்பட்ட ஏவுகணை தாக்குதல் என்பது சாதாரணமான தாக்குதல் கிடையாது ஆனால் ஃபுவாத் சுக்கூருக்கான பதிலடி தாக்குதலாகத்தான் இதை நடத்தி இருக்கிறோம் என்பதையும் மிக தெளிவாக அவங்க சொல்லியிருக்கிறாங்க இதெல்லாம் இந்த தாக்குதலுக்குள்ளான பகுதிகளில் அவங்க மீட்பு பணிகளை மேற்கொள்கிற காட்சி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவர்களுடைய உளவு பார்க்கிற தளத்தின் மீதும் அவர்கள் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள் அதனுடைய ட்ரோன் தான் இதில் பதிவு செஞ்சிருக்கிறாங்க அதை நீங்க பார்க்கலாம் இவ்வளவு பாரிய தாக்குதல்கள் ஒரே நாளில் பதினோரு ராணுவ தளங்கள் மீது